ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனலில் தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு இளம் வயது ரவுடியை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தா எல்லாமே சமுதாயத்துக்காக தான் பண்ணியிருக்காரு, நண்பர்களுக்காக தான் பண்ணியிருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே நிறைய வழக்குகள் வாங்கி ரவுடின்ற பட்டம் தான் மக்கள் கொடுத்தாங்களே தவிர அங்கே சமுதாய போராளிலாம் யாரும் கொடுக்கல. காவல்துறை ரவுடின்னு தான் பட்டம் கொடுத்துருக்கு. ஆனால் சேர்ந்த சேர்க்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே அவருடைய தேவ சமூகத்தை சேர்ந்த நண்பர்களோட தான் அதிகமாக இருந்திருக்காரு. மற்ற சமுதாய நண்பர்களும் இருக்காங்க. ஆனால் எல்லாமே ஃப்ரெண்டுங்களுக்காக பண்ணுறேன், ஜாதிக்காக பண்ணுறேன்னு சொல்லி நிறைய கொலைகள்ல இருந்து கொலை முயற்சி வழக்குகள் இருந்து இருக்கு. இன்னைக்கு வந்து ஜாதிக்காக நான் போறேன் அப்படிங்கிற ஒரு பசங்க நிறைய பேர் தென் தமிழ்நாட்டிலையும் சரி, மதுரையிலும் சரி, சென்னையில் நிறைய பேர் அந்த மாதிரி ஆக ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இவருடைய வாழ்க்கை வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்கும். அவங்க சமுதாயத்துக்காக போனாலும் சரி, நண்பர்களுக்காக போனாலும் பேர் ரவுடின்ற பேர் தான் கிடைக்குமே தவிர சமுதாய போராளின்னு சொல்லி யாரும் சொல்றது கிடையாது. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனலில் தூத்துக்குடியை சேர்ந்த ரவுடி இசக்கிதுறை என்கிற வல்லநாடு துறை அவரை பற்றி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதற்கு பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த ரவுடி துறை என்ற எசக்கித்துறை, எந்த ஊரை சேர்ந்தவன் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு பகுதியை சேர்ந்த கணபதி பிச்சம்மாள் தம்பதியினரின் இளைய மகன் தான் இந்த துரை என்கிற இசக்கித்துறை. கூட பிறந்தது பார்த்தீங்கன்னா இரண்டு அண்ணன்கள். மூத்தவர் வந்து பேர் வந்து முத்து, இளையவர் பேர் வந்து வேலு. இவங்க ரெண்டு பேருமே எந்த குற்ற செயலுமே ஈடுபட மாட்டாங்க. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு தான் இருப்பாங்க. இவர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு யாரா அவர் கூட இருக்க பசங்களுக்கு யாரா பிரச்சனை டக்குன்னு இறங்கிறது, நண்பர்களுக்கு யாரா பிரச்சனை டக்குன்னு இறங்கிறது, தம்பிமார்களுக்கு யாரா பிரச்சனை டக்குன்னு இறங்கிறதுன்னு சொல்லி நிறைய கேஸ் இப்படியே வாங்கியிருக்காரு. 2017 பார்த்தீங்கன்னா தன் கூட இருந்த தம்பி எசக்கி என்பவர் பாளையங்கோட்டை மார்க்கெட்டில் ஒரு ஒர்க் ஷாப்பில் வேலை செஞ்சிருக்காரு. அந்த ஒர்க் ஷாப் ஓனர் என்ன பண்ணிக்கிறாரு, ஒழுங்கா வேலைன்னு சொல்லி செய்யலன்னு சொல்லி எல்லாரும் கூடயும் அசிங்கமாக திட்டிட்டு இருக்கிறாரு, அடிச்சிருக்காரு. ரொம்ப அசிங்கமாக போயிருக்கு இந்த பயலுக்கு. எசக்கி நேரம் என்ன பண்றாரு, துரை கிட்ட சொல்றாரு. துரை நேரம் அடுத்த நாள் என்ன பண்றாரு, ஒர்க் ஷாப்புக்கே போயிட்டு அந்த ஓனரை வெட்டிடுறாரு. பாளையங்கோட்டை மார்க்கெட் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கொலை முயற்சி வழக்கு போடுறாங்க. துரை அப்ஸ்காண்ட் ஆகுறாரு. ராஜபாளையம் போறாரு. அங்க பாத்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தன் நண்பன் பால்மாரி என்பவருக்காக கிருஷ்ணா என்பவரை வெட்டுறாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா ராஜபாளையம் போலீசார் கொலை முயற்சி வழக்கு போடுறாங்க. மறுபடியும் அப்ஸ்காண்டு ரெண்டு கேஸுக்கும் ஏபி போடுறாரு. கண்டிஷன் மேல் கிடைக்குது. கொஞ்ச நாள்லயே பார்த்தீங்கன்னா 2018 அப்போ அங்கங்க அடிதடி வழக்குன்னு சொல்லி அப்பப்போ சின்ன சின்ன வழக்குகள் நிறைய வாங்குறாரு. 2018 பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை மார்க்கெட் ஸ்டேஷன்ல ஒரு குட்டப்பை வைக்கிறாங்க. ஆர்ம்ஸ் ஆக்டை போடுறாங்க. கையோட சேர்ந்து ஒரு கொலை முயற்சி வழக்கையும் போட்டு குண்டாசை போட்டுறாங்க. பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்படுறாரு. ஒரு 7 மாசம் கழித்து குண்டாசை உடைச்சிட்டு வெளியே வராரு. சிறையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவரோட சமுதாயத்தை சேர்ந்த நிறைய பெரிய பெரிய தலைஞரோட பழக்கம் ஏற்படுது. நெட்டூர் கண்ணன் தேவர் பழக்கம் கிடைக்குது, பேட்டை நாகோட பழக்கம் கிடைக்குது, பாளையங்கோட்டை பிளஷர் மணி பழக்கம் கிடைக்குது. இவங்க கூடயே தான் டிராவல் பண்றாரு. அதுக்கப்புறம் ரெஸ்ட் ஆஃப் the life 2021 பார்த்தீங்கன்னா நெட்டூர் கண்ணன் தேவருக்காக என்ன பண்றாங்க, ஒரு கொலை பண்றாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நெட்டூர் கண்ணன் தேவர், வல்லநாடு துறை, பேட்டை நாகு, பேரூர் மருது, சத்யா, அதுக்கப்புறம் இவர் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, சோலார் அப்படின்னு ஒரு இடத்துல முத்துசுவாமி ஒரு என்பவரை நெட்டூர் கண்ணன் தேவருக்காக கொலை செய்யறாங்க. எல்லோரும் சரண்டர் ஆயிடுறாங்க. தூரம் மட்டும் அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு. அப்புறம் மார்ச் 2024 2022 பார்த்தீங்கன்னா ஒரு இடப்பிரச்சனை காரணமாக கோவில்பட்டி வீரபாண்டி நகரில் ஒரு மலையில வச்சு பார்த்தீங்கன்னா வைத்து சுப்பிரமணி என்பவரை கொலை செய்யறாங்க. சுப்பிரமணி என்பவர் ஏன் கொலை செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இசக்கித்துறையோட ஃப்ரெண்டோட அத்தை பையனை 2016 கொன்றிருக்காங்க இவங்க. அதுக்கு பழிக்கு பழியா நிறைய கொலைகள் நடந்திருக்கு. அதுல லாஸ்ட்டாக மிச்சம் இருந்தது சுப்பிரமணி தான். அதனால சுப்பிரமணியம் கொலை பண்றாங்க, கொலை செய்யறாங்க. இந்த கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா துரை, சூர்யா, பாளையங்கோட்டை நம்பிராஜன், சுடலை என்கிற சூச்சு ஆகியோர் எல்லாம் திருநெல்வேலி கோர்ட்டில் போய் ஆஜராகிறாங்க. பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்படுறாங்க. குண்டாஸ் போடுறாங்க. குண்டாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 கொலை கேஸ் இருக்குன்னு சொல்லி ஜாமீன் தராமல் இழுத்தடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1.5 வருஷம் உள்ளே இருந்துட்டு அதுக்கப்புறம் ஜாமீனில் வெளியே வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 2023 சாதாங்குளத்தை சேர்ந்த பிரபல ரவுடி செல்லப்பா அப்படிங்கிற ஒரு பழக்கம் ஏற்படுது இவருக்கு. அவருக்காக பார்த்தீங்கன்னா சேரன் மகாதேவி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிப்பா என்பவருக்கும் பிரச்சனை வருது, ஒரு பெட்ரோல் பங்க் ஓனர். அதனால என்ன பண்றாங்க, ரவுடி செல்லப்பாக்காக என்ன பண்றாரு, நேராக போயிட்டு அந்த பெட்ரோல் பங்க் ஓனரை வெட்டுறாரு, ஆசிப்பாயின்றவரை வெட்டுறாரு. அப்ஸ்காண்ட் ஆகுறாரு. அப்புறம் களக்காடு ரூட் எடுத்துக்கிற, களக்காடுன்ற பகுதியை எடுத்து ரூட் எடுக்கிறாங்க. அப்படி போயிடுறாங்க, எஸ்கேப் பண்ணலான்னு சொல்லி போகும்போது திருக்கணங்குடி அப்படின்னு ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ரவுண்ட் அப் பண்ணிடுறாங்க. சரி, போலீஸ் ரவுண்ட் அப் பண்ணாங்கன்னு சொல்லி காரை விட்டு எல்லாம் ஓடிடுறாங்க. அப்புறம் போலீஸ் என்ன பண்றாங்க, காரை செக் பண்றாங்க. பார்த்தா உள்ள ஒரு துப்பாக்கி இருந்திருக்கு, நாட்டு வெடிகுண்டு இருந்திருக்கு, அருவா நிறைய இருந்திருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயும் போலீஸ்காரங்க வெடிகுண்டு வழக்கு ஆம்சாக்கெல்லாம் போட்டுறாங்க. அந்த போலீஸும் தேடுறாங்க. எல்லோரும் கோயம்புத்தூருக்கு அப்ஸ்காண்ட் ஆகிறாங்க. திருப்பூர்ல இருந்து இவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் குமார் எங்க கொக்கி குமார் என்ன பண்றாரு, கோயம்புத்தூர்ல இவர் கூட வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் வீட்டுக்கு வா போலான்னு சொல்லி கூட்டு போறாங்க. யாருன்னா துறையை கூட்டு போறாரு, அவர் ஃப்ரெண்டு குமார் கூட்டு போறாரு. அப்ப திருப்பூருக்கு அவர் வீட்டுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா கரெக்டா அவங்க வீட்டுக்கு போறாரு. அன்னைக்குன்னு பார்த்து அவர் கொக்கி குமார் வந்து ஒருத்தர் தரக்குறைவா பேசி அடிக்க வர்றாரு. அதை பார்த்த உடனே பாத்தீங்கன்னா கொடூரமா வெட்டிடுறாரு அவரை. அந்த அந்த வெட்ட வந்தோடனே வெட்டிடுறாரு பயங்கரமா. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, திருப்பி அப்ஸ்காண்ட் ஆகுறாங்க. ஈரோடுல வைத்து பெருந்துறை ஸ்பெஷல் டீம் பிடிக்கிறாங்க. பிடிச்சி வழிப்பறி பண்ண மாதிரி ஒரு புட்டப்பை போடுறாங்க. மற்ற எல்லா கேஸையும் சேர்க்குறாங்க. இதுல எந்தெந்த கேஸ்லாம் ஒரு அப்ஸ்காண்ட்ல இருந்தாரோ எல்லாத்தையும் போட்டு கோயம்புத்தூர் சொல்ல அடைக்கிறாங்க. சுமார் 7 மாதம் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வரார். மறுபடியும் அப்ஸ்காண்டு கோயம்புத்தூர் ஜெயிலில் இருந்தபோது பார்த்தீங்கன்னா கரூரை சேர்ந்த நிறைய நண்பர்கள் பழக்கம் இவருக்கு கிடைக்குது. அப்போ என்ன பண்றாரு, எதுக்கு நம்ம கோயம்புத்தூர்ல அப்ஸ்காண்ட் ஆகணும், கரூருக்கு போயிடலாம்னு சொல்லி கரூர்ல போய் ரூம் எடுத்து தங்குறாரு. கரெக்டாக 23 டிசம்பர் 2023 அன்று பார்த்தீங்கன்னா கரூர்ல ஒரு ஒயின் ஷாப்ல சரக்கு அடிக்கிறாங்க. சரக்கு அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆப்போசிட் ஒரு டீம் பக்கம் சரக்கு அடிச்சிருக்கு. அவங்களுக்கு இவங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கு. இவர் கூட அந்த பசங்க வந்து அவங்க அடிச்சிருக்காங்க, பிரச்சனை இல்லை. உடனே கத்தி எடுத்து என்ன பண்றாரு, வெட்டிடுறாரு கொடூரமா. அதுக்கப்புறம் கரூர்ல என்ன பண்றாரு, ஒரு லாட்ஜில் போய் தங்கி இருக்கிறாங்க. அங்கே கரெக்டாக பார்த்தீங்கன்னா வெங்கமேடு போலீசார் வந்து வழக்கு பதிவு பண்ணி கரெக்டாக அரெஸ்ட் பண்றாங்க. எல்லாரும் ரவுண்ட் பண்ணி அரெஸ்ட் பண்றாங்க. கரூர் மாவட்ட சிறையில் அடைக்கப்படுறாரு. தற்போது பார்த்தீங்கன்னா கரூர் சிறையில் தான் இருக்காரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா இவரோட கேஸ்காரங்களாம் யாரு, அண்ணனுங்கெல்லாம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெட்டூர் கண்ணன்தேவர், மஞ்சகுளம் நாகுதேவர், பாளையங்கோட்டை பரமராஜ் தேவர், பாளையங்கோட்டை பிளசர் மணி, பாளையங்கோட்டை நம்பிராஜன், சாத்தான்குளம் செல்லப்ப பாண்டியன், வல்லநாடு உத்தன், இந்த மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா நெருங்கிய கூட்டாளிகள், கேஸ்காரர்கள், அண்ணன்மார்கள், தம்பிமார்கள்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த டீமோடய தான் இருப்பார். எங்கேயும் வெளியெல்லாம் போய் தனியாக கூலிக்கு கொலை பண்ணுறதோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இவங்க கூடயே தான் இருப்பார். என்னதான் நண்பர்களுக்காக பண்ணாலும், என்னதான் சமுதாயத்துக்காக பண்ணாலும், காவல்துறையும் சரி, இல்லை அவங்க சமுதாய மக்களுமே சரி, அவரை வந்து சமுதாய போராளிலாம் இப்போ இந்த காலத்தில் சொல்றது கிடையாது. ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே பேர் தான் எல்லாருக்குமே, ரவுடின்ற பேரை வச்சுறாங்க எல்லாமே பொதுமக்கள். தயவு செய்து சின்ன வயசுலேயே பாருங்க, ஒரே அப்ஸ்கான் வாழ்க்கை தான். சொந்த ஊருக்கு போக முடியாது, அம்மா அப்பா பார்க்க முடியாது. இவங்க எல்லாம் சேர்ந்து இருந்தாங்கன்னா எல்லாம் சேர்ந்து அப்ஸ்கானில் இருப்பாங்க. எல்லாம் ஒருத்தர் மாட்டினாலும் மொத்தமாக கொத்தா மாட்டிப்பாங்க எல்லாம். ஏன்னா எல்லாம் சேர்ந்து தான் இருப்பாங்க ஒரே இடத்துல. இப்போ எலெக்ஷன் டைம்ல கூட சரி, எல்லாரையும் பிடிச்சி உள்ள போகணும் ஒரு விதி இருந்துச்சுன்னா எல்லாரையும் பிடிச்சி போட்டுருவாங்க. ஏன்னா இவங்க எல்லாரும் ஒரே இடத்துல தான் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும் எங்க பிடிச்சாலும் தூக்கி போட்டுருவாங்க சொல்லி பிடிச்சி போட்டுருவாங்க. தயவு செய்து இந்த மாதிரி அப்ஸ்கான் வாழ்க்கை வேண்டாம், தயவு செய்து போதைகள் வேண்டாம். என்ன பண்றோம்னு தெரியாது. இந்த கஞ்சா அப்படின்னு மாத்திரை இதெல்லாம் நிறைய அதிகமாகி போச்சு இப்போ. இதனால என்ன பண்றாங்க, ஏன் பண்றாங்க கூட தெரியாம பண்ணிடுறாங்க. தயவு செய்து போதைக்கு அடிமையாயிராதீங்க, ரவுடிசம் வேண்டாம், கத்தி எடுக்க வேண்டாம். சின்ன வயசுலேயே பாருங்க, இவர் எத்தனை வழக்குகள் இருக்குன்னு பாருங்க. இவர் மீது 2 கொலை வழக்கு, 5 கொலை முயற்சி வழக்கு, ஆர்ம்ஸ் ஆக்ட், வழிப்பறி அப்படின்னு ஒரு 9 புட்டப்ப போட்டிருக்காங்க. மொத்தம் 16 வழக்குகள் இருக்கு. 2 முறை குண்டாசு, அதிலே ஒரு குண்டாசு உடஞ்சே 6 மாசமா வெளியே வரல, 1.5 வருஷமா இருந்துக்கிறாரு. ஆனால் சின்ன வயசுலேயே இப்போ இந்த மாதிரி 2 குண்டாசு வாங்குறது, ஹிஸ்ட்ரி ஷீட் வாங்குறது, கொலை வழக்கு, கொலை முயற்சி வழக்குன்னா ஏதாவது ஒரு வழக்குல இது தீர்ப்பு வந்துச்சுன்னா கூட அவள் தான் லைஃப். உள்ள உட்கார வேண்டியதான். 14 வருஷம் 15 வருஷம் உள்ள தான் உட்காரணும். தயவுசெய்து ரவுடிசம் வேணான்றதுக்காக இந்த காணொலி போடுறோம். இவ்வளோ தான் வல்லநாடு துறை பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be 100% true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M.H. Prabhu, PEBL, Advocate, Madras High Court. நம் சட்டமேடை யூடியூப் சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. 100% உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்களின் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு. இ. பிரபு, PEBL, வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.